அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருவரது ஜாதகத்திலே அந்த மேஷ லக்னத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் அந்த லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு அதிகாரம், ஆனந்தம், ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, சொத்து, சுகம் ஆகியவற்றை தருகின்ற ராஜயோகத்தை உண்டாக்கும். அதுபோல ரிஷப லக்னத்தில் பிறந்தவருடைய ஜாதகத்திலே அந்த ரிஷப லக்னத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த ரிஷப லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு அதிகாரம், ஆனந்தம், ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, சொத்து, சுகம் இவற்றையெல்லாம் தருகின்ற ராஜயோகத்தை உண்டாக்கும். அதுபோல மிதுன லக்னத்தில் பிறந்த ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த மிதுன லக்னத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த மிதுன லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு அதிகாரம், ஆனந்தம், ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, சொத்து, சுகம் ஆகியவற்றை தருகின்ற ராஜயோகத்தை உண்டாக்கும். அதுபோல கடக லக்னத்தில் பிறந்த ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த கடக லக்னத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த கடக லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு அதிகாரம், ஆனந்தம், ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, சொத்து, சுகம் ஆகியவற்றையெல்லாம் தருகின்ற ராஜயோகத்தை உண்டாக்கும். அதுபோல சிம்ம லக்னத்தில் பிறந்த ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த சிம்ம லக்னத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த சிம்ம லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு அதிகாரம், ஆனந்தம், ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, சொத்து, சுகம் ஆகியவற்றையெல்லாம் தருகின்ற ராஜயோகத்தை உண்டாக்கும். அதுபோல கன்னி லக்னத்தில் பிறந்த ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு அதிகாரம், ஆனந்தம், ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, சொத்து, சுகம் ஆகியவற்றை தருகின்ற ராஜயோகத்தை உண்டாக்கும். அதுபோல துலாம் லக்னத்தில் பிறந்த ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு அதிகாரம், ஆனந்தம், ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, சொத்து, சுகம் ஆகியவற்றை தருகின்ற ராஜயோகத்தை உண்டாக்கும். அதுபோல விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த விருச்சிக லக்னத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த விருச்சிக லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு அதிகாரம், ஆனந்தம், ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, சொத்து, சுகம் ஆகியவற்றையெல்லாம் தருகின்ற ராஜயோகத்தை உண்டாக்கும்.
அதுபோல தனுசு லக்னத்தில் பிறந்த ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரம், ஆனந்தம், ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, சொத்து, சுகம் ஆகியவற்றை தருகின்ற ராஜயோகத்தை உண்டாக்கும். அதுபோல மகரம் லக்னத்தில் பிறந்த ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த மகரம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரம், ஆனந்தம், ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, சொத்து, சுகம் ஆகியவற்றை தருகின்ற ராஜயோகத்தை உண்டாக்கும். அதுபோல கும்பம் லக்னத்தில் பிறந்த ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த கும்ப லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கும்ப லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த அமைப்பு அதிகாரம், ஆனந்தம், ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, சொத்து, சுகம் ஆகியவற்றை தருகின்ற ராஜயோகத்தை உண்டாக்கும். அதுபோல மீனம் லக்னத்தில் பிறந்த ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு அதிகாரம், ஆனந்தம், ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, சொத்து, சுகம் ஆகியவற்றை தருகின்ற ராஜயோகத்தை உண்டாக்கும். இவ்வாறாக ஒரு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த லக்னாதிபதி 4ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ என்ற இந்த கேந்திரங்களில் பிறந்திருந்தால், கேந்திரங்களில் இந்த லக்னாதிபதி அமைந்திருந்தால் அவர்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும் என்ற விவரத்தை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.